தமிழ்ல சில படங்களை ரீஇன்டர்பிரேஷன் பண்ற மாதிரி ஒரு கேட்டகரி ஆஃப் வீடியோஸ் பண்ணலாம்னு இருக்கிறோம். சமீபமா சில படங்களை ரொம்ப பிற்போக்கான படமா இருக்குன்னு சொல்லி அந்த படங்களை நிராகரிக்கிற மாதிரியான பதிவுகளை எங்களால சோசியல் மீடியாக்கள்ல பார்க்க முடிஞ்சது. இதுக்கு காரணம் ரொம்ப தீவிரமான பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட படங்களை ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு கல்ச்சர் இப்போ உருவாகி இருக்கிறது தான். அந்த வகையில சில போலியான முற்போக்கு கும்பல்களால நிராகரிக்கப்படுற ஒரு படமா மயக்கம் என்னங்கிற படம் இருக்கு. இந்த படத்தை வந்து ஏன் அவங்க நிராகரிக்கிறாங்க, அதுக்கான அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் என்ன, அதுக்கு நம்மளுடைய பதில்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதனால ரெண்டு விதமான குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுது. முதல் குற்றச்சாட்டு, மயக்கம் என்ன ஒரு ஆணாதிக்க படம். இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், இந்த படத்துல ஒரு ஆண் வந்து தன் மனைவியை எவ்வளவு அடிச்சாலையும் அவ வந்து அவனை விட்டு போகாம அவன் கூடவே தான் இருக்கணுங்கிறத இந்த படம் வந்து பிரச்சாரம் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுறது. ரெண்டாவது, இந்த படம் ஒரு மனப்பிறழ்வுக்கு உள்ளான ஒரு ஆணை வந்து ஏன் ஒரு பெண் தான் காப்பாற்றணுமா, அவ என்ன தெரபிஸ்டா, அவ என்ன மென்டல் ஹாஸ்பிட்டலா, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே வைக்கப்படுது. முதல்ல நம்ம வந்து யாமினியை பத்தி பார்ப்போம். யாமினி யாருக்கும் வந்து ஈஸியா அடங்கி ஒடுங்கி போகக்கூடிய ஒரு பழமையான அடிமை மனோபாவத்துக்கு பழக்கப்பட்ட பெண் கிடையாது. ரெண்டாவது, அவ வந்து முழுக்கவே தான் வாழ்க்கைக்கான கண்ட்ரோலை வந்து முழுக்க தான் கையில வச்சிருக்கிற ஒரு பெண்ணா தான் இந்த படத்துல வரா. அப்புறம் அவளுக்கு என்ன வேணும் என்ன தேவையில்லைங்கிறத பத்தின தெளிவு, அதுக்கு முடிவெடுக்கிறதுக்கான சுதந்திரமும் வந்து அதை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணா தான் அந்த படத்துல வந்து அவ காட்டப்பட்டிருக்கா. உதாரணத்துக்கு இந்த படத்துல யாமினி வந்து ரொம்ப எமோஷ்னலா இன்ஸ்டபிலிட்டியோட இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும். அந்த டைம் கார்த்திக்குடைய ஃப்ரெண்டு வந்து அவளை அப்ரோச் பண்ணுவான். நீ வந்து எதுக்கு இவனோடலாம் இருக்க, உனக்கு என்ன தலையெழுத்தா, நீ என் கூட வந்துட்டு நான் பாத்துக்கிறேன், இவனை ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துரு, இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அவளை வந்து பிரைன் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா யாமினி வந்து அவன் கூட போக மாட்டா, அவன் சொல்ற வார்த்தைக்கெல்லாம் மயங்க மாட்டா. காரணம், அவ சுதந்திரமா எடுக்கிற முடிவு தான் கார்த்திக் கூட தான் இருக்கணுங்கிறது. ஒருவேளை இந்த போலி முற்போக்கு கோஷ்டிங்கெல்லாம் சொல்ற மாதிரி இந்த இடத்துல யாமினி வந்து கார்த்திக் கூட இல்லாம அவங்க கூட போயிருந்தா அப்ப வந்து இந்த படம் வந்து அவங்களுக்கு முற்போக்கான படமா இருக்குமா அப்படின்றது எங்களுக்கு யோசிக்க தோணுது. மனப்பிறழ்வு எதுவும் இல்லாம நார்மலா இருக்கக்கூடிய கார்த்திக்குடைய ஃப்ரெண்டு தான் இதை பண்றாங்கிறதையும் நம்ம வந்து நினைவுல வச்சுக்கலாம். ஒருவேளை யாமினி வந்து அவங்க கூட போயிருந்தா அவளுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கூட கிடைச்சிருக்கலாம். ஆனா அவ போல. இதுக்கு காரணம் அவ தன்னிச்சையா சுதந்திரமா எடுக்கக்கூடிய முடிவு தான். ஒருவேளை கார்த்திக் வந்து யாமினி கிட்ட நான் அந்த மாதிரி மனநல பாதிப்புக்கு உள்ளா இருக்கனால நீ வந்து என்னை விட்டுட்டு போகக்கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தாலோ, அல்லது யாமினிக்கு அவளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்து யாராவது சொல்லியிருந்தாலோ, அல்லது யாமினிக்கு அவருடைய குடும்ப பின்னணியிலிருந்தோ இல்லை அந்த சமூக மத்தியிலிருந்து அவளுக்கு கார்த்திக் கூட தான் இருந்தாகணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தமோ நெருக்கடியும் ஏற்பட்டு அதனால யாமினி வந்து கார்த்திக் கூட இருக்கா அப்படின்னா அதை இந்த படம் நியாயப்படுத்தவும் செஞ்சிருந்தது அப்படின்னா அப்போ இந்த படம் வந்து ஒரு பிற்போக்கான படம்னு சொல்லி நாங்களே நிராகரிக்க தான் செஞ்சிருப்போம். ஆனா யாமினிக்கு அந்த மாதிரி இந்த படத்துல தன்னுடைய மன ரீதியா எந்த ஒரு தடங்களோ அல்லது சமூகத்துக்கிட்ட இருந்தோ அல்லது அவளுடைய புற ரீதியா எந்த ஒரு இடங்கள்ல இருந்துமே அவளுக்கு ஒரு நெருக்கடி அழுத்தம் எல்லாம் எதுவுமே இல்லாம அவ சுதந்திரமா தெளிவா தான் முடிவெடுக்கிறா, நான் கார்த்திக் கூட இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் பார்ட்னர் கஷ்டப்படும் போது அவன் கூட தான் இருந்தாகணும்னு எந்த நிர்பந்தமும் இல்லாம அவனை விட்டு போறதுக்கான எல்லா சுதந்திரமும் ஒரு பொண்ணுக்கு இருந்தும் அவ அவனை விட்டுட்டு போகாம அவன் கூடவே இருக்கா அப்படின்னா இதை நீங்க பிற்போக்குத்தனம்னு சொல்வீங்களா, இல்ல யாமினிக்கு கார்த்திக் மேல இருக்கிற அன்பா இதை நீங்க பாப்பீங்களா? அப்புறம் யாமினி வந்து அவளுடைய வாழ்க்கைய அவளோட கட்டுப்பாட்டுல தான் வச்சிருக்காங்கிறதுக்கு சில உதாரணத்தை கூட நம்மளால பார்க்க முடியும். இந்த படத்துல ஒரு ட்ரைபல் சாங் ஒண்ணு வரும். அந்த பாட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யாமினியும் கார்த்தியும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து அவங்ககிட்ட நீ சுந்தர் கூட இரு, அவன் ரொம்ப பாவம்னு சொல்லுவான். அதுக்கு அவ கேப்பா, அதை சொல்ல நீ யாரு அப்படின்னு கேட்பா. ஸோ என்னுடைய முடிவுகளை வந்து டிசைட் பண்றது நீ யாருன்னு கேட்கக்கூடிய தெளிவு வந்து அந்த இடத்துல அவளுக்கு இருக்கும். அப்புறம் இன்னொரு சீன்ல கூட கார்த்திக் உடம்புக்கு முடியாம இருக்கும்போது அவனோட ஃப்ரெண்டு சுந்தர் வந்து பணம் தருவான். ஆனா யாமினி அதை வாங்க மாட்டா. அவ அவளுடைய நகையை தான் வந்து சுந்தர்கிட்ட கொடுப்பா. அம்முன்னு ஒரு படம் ஐஸ்வர்யா லட்சுமி நடிச்சு அமேசான் பிரைம்ல வந்திருக்கும். அந்த படத்துல வரக்கூடிய போலீஸ்காரன் அடிப்படையிலே ரொம்ப டாக்ஸிசிட்டியான மனநிலையில தான் இருப்பான். அவனுடைய கருத்துமே ரொம்ப ஆதிக்க மனோபாவம் கொண்டதா தான் இருக்கும். அம்மு படத்துல அந்த போலீஸ்காரன் ஐஸ்வர்யா லட்சுமியை அடிப்பான். மயக்கம் என்ன படத்துலயும் கார்த்திக் யாமினியை வந்து ஒரு தடவை அடிப்பான். ஆனா ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. அதுக்காக கார்த்திக்குடைய வயலண்ட் பிஹேவியரை வந்து நாங்க நியாயப்படுத்தல, சரின்னு சொல்லல. ஆனா பொத்தாம் பொதுவா கார்த்திக்கை வந்து டாக்ஸிக் அபியூசிவ் கேரக்டர்னு அடையாளப்படுத்துறதை தான் தப்புன்னு சொல்றோம். கார்த்திக் வந்து பிறவி டாக்ஸிக்லாம் கிடையாது. அவன் தன் வாழ்க்கையில பல ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்திக்கிறான். அப்படி இருக்கிற ஒருத்தன் மாடியிலிருந்து கீழே விழுந்து தலையில அடிபட்டு அவன் உடலியல் மாற்றம் அடைகிறான். அது வெறும் உளவியல் கோளாறு மட்டும் கிடையாது. உளவியல் கோளாறை விட உடல் உள கோளாறை குணப்படுத்துறதுக்கு நீண்ட நாட்கள் தேவைப்படும். யாமினி என்னதான் வந்து கார்த்திக் மேல உயிரையே வச்சிருந்தாலையும் அதுக்காக அவன் சொல்றதுக்கெல்லாம் அவ வந்து தலையாட்டிட்டு இருக்க மாட்டா. அவளுக்கும் ஒரு லிமிட் இருக்கு. உதாரணத்துக்கு கார்த்திக் வந்து அவளை நியூடா போட்டோ ஷூட் பண்ணணும்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லுவான். ஆனா அவ முடியாதுன்னு மறுப்பா. அப்படி மறுக்கும்போது கார்த்திக் வந்து அவளை அடிப்பான். ஆனா அவ அந்த இடத்துல வந்து அவனை திரும்ப தாக்க மாட்டா. அவ நினைச்சா தாக்கி இருக்கலாம். காரணம், அவ ஏற்கனவே படத்துல ரெண்டு தடவை வந்து அவனை கபாலத்துக்கே பயங்கரமா அரைஞ்சிருப்பா. ஆனா இந்த இடத்துல ஏன் அவ வந்து திரும்ப தாக்காம இருக்கா அப்படின்னா அவனுடைய இந்த மனநிலை பாதிப்புக்குள்ளான விஷயத்த வந்து அவ மட்டும்தான் புரிஞ்சுக்கிற ஒருத்தியா இருக்கிறா. அதனால இந்த இடத்துல அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி அவளுக்கு தெளிவாவே தெரிஞ்சிருக்கு. கார்த்திக்குடைய வாழ்க்கைய pre mental break down, post mental break டவுன்னு ரெண்டா நம்மளால பிரிக்க முடியும். படத்துடைய ஆரம்பத்துல ஒரு பொண்ணுக்கு கிளாமரா போட்டோ ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஒரு பொம்பளை கேட்கும்போது கார்த்திக் அந்த பொம்பளைய வந்து விரட்டி அடிச்சிருவான். அதுவே அவன் ஆஃப்டர் இந்த போஸ்ட் மென்டல் பிரேக் டவுனுக்கு அப்புறமா பான் ஷூட் பண்ண போவான். அதே மாதிரி படத்துடைய பிகினிங்ல வந்து யாமினி கிட்ட அவன் அற வாங்குவான், அவனுடைய ஃப்ரெண்டு சுந்தர் கிட்ட அற வாங்குவான். அப்புறம் தனக்கு துரோகம் பண்ண அந்த போட்டோகிராஃபரை வந்து நேர்ல போய் சந்திப்பான். அங்க கூட அவங்ககிட்ட வந்து அவன் பெருசா கோவத்தெல்லாம் காட்டாம அவன் ஒரு மாதிரி கெஞ்சிதான் வந்து அங்க கேட்டுட்டு இருப்பான். அவன் நினைச்சா அங்க வந்து வயலண்டா பிஹேவ் பண்ணிருக்க முடியும் தான், ஆனா அவன் அதை பண்ண மாட்டான். ஆனா அதுவே இந்த போஸ்ட் மென்டல் பிரேக் டவுனுக்கு அப்புறமா அவன் ஃப்ரெண்டுடைய ஹஸ்பண்ட் மண்டையை உடைப்பான், யாமினியை ஒரு தடவை அடிப்பான். படத்துல கார்த்தி வந்து டிவி பாக்குற சீன் ஒன்று வரும். அப்போ வந்து அவனுக்கு துரோகம் பண்ண அவனுடைய இன்டர்வியூ வந்து அந்த டிவியில வந்துட்டு இருக்கும். அதை பார்த்துதான் அவன் வந்து பயங்கரமா ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிடுவான். பயங்கரமான ஒரு பிளட் ப்ரெஷர்லாம் ஏறி போயிட்டு அந்த டிவி எடுத்து போட்டு கண்ணா பின்னான்னு அடிச்சு நொறுக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து யாமினி அவனுக்கு பின்னாடி வந்து தடுப்பா. அப்போ அவன் அந்த ஒரு கோவத்துல அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல வந்து அவளை பின்னாடி இப்படி கையை உதறி விட்டுடுவான். அந்த டிவி அவன் உடைச்சிட்டு இருக்கும்போது பின்னால வந்து யாமினி கீழே விழுந்துருவா. அதனால அவளுடைய கரு வந்து கலைஞ்சிரும். இந்த இடத்துல வந்து கார்த்திக் வந்து அவளை கீழே தள்ளி விடுறதுங்கிறது இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான். அவன் வந்து கையை தான் உதறி விடுவான், அவ பின்னால விழுந்துருவா. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாமினி வந்து பிரெக்னண்டா இருக்கா அப்படிங்கிறதே வந்து கார்த்திக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவன் போயிட்டு யாமினி வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் பயங்கர ஒரு கில்ட்டோட அது நம்ம குழந்தை யாமினி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு அவனவே வந்து அவன் அடிச்சுப்பான். அப்போ இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தானே தவிர இது வந்து அவன் மேல வந்து வயலண்டா நடந்துகிட்ட ஒரு விஷயமோ அப்படி நம்ம இதை பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி ஏமாற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் வாழ்க்கை சிதைவுக்கு ஆளான ஒருத்தன் முத முறையா தான் வாழ்க்கைக்கு வந்து தான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மனநிலைக்கு வரான். ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்க பார்க்கறான். அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கைக்கு வந்து தன்னை தயார்படுத்திக்க ஆரம்பிக்கிறான். அதன் விளைவாதான் முதல் முறையா வந்து அவன் தன்னுடைய அந்த குடிப்பழக்கத்தையுமே வந்து விட ஆரம்பிப்பான். இப்போ நீங்க இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம், சரி பொதுவா செல்வராகவன் படங்கள்னாலே வந்து ஒரு பெண் ஒரு ஆணை திருத்தி வழிநடத்துற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுக்கு பதில் வந்து செல்வராகவன் படம்னு கிடையாது, நம்மளுடைய நிஜ வாழ்க்கையே வந்து அப்படிதான் இருக்கு. சரி, ஏன் வந்து ஒரு ஆண் மட்டும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாகிறா, ஏன் வந்து ஒரு பெண் வந்து ஆளாக மாட்டேங்கிறா அப்படிங்கிற கேள்வியை ஏன் வந்து நம்ம கேட்க மாட்டேங்கிறோம்? சமூகத்துல பெரும்பாலும் 25 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் எல்லாமே வந்து ஒரு சிதறப்பட்ட மனநிலையோட தான் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் சமூகமாவே அவங்க மேல கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்ப்புன்னு தான் நாங்க நினைக்கிறோம். இந்த எதிர்பார்ப்பு அவங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை கொடுக்குது. உனக்கு 25 வயசு ஆயிடுச்சா, நீ இன்னும் லைஃப்ல செட்டில் ஆகலையா, இந்த மாதிரி நிறைய ப்ரெஷரை வந்து இந்த சமூகம் அவன் மேல போடுது. அதன் காரணமா அவன் வந்து ஒரு சிதறப்பட்ட மனநிலைக்கு வந்து ஆளாகிறான். அதுக்காக பெண்கள் வந்து மன ரீதியான பிரச்சனைக்கு உள்ளாகிறதுல நாங்க சொல்ல வரல. ஆனா உலகம் முழுக்கவே மனச்சிதைவுக்கு உள்ளாகிறதுல வந்து கம்பேரிட்டிவ்லி ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து பிரதானமா இருக்குங்கிறத தான் நாங்க சொல்றோம். இதுக்கு சமூகவியல் ரீதியா பல காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கார்த்திக்கும் யாமினியும் படுற அந்த கஷ்டங்கிறது அவங்க வாழ்க்கையுடைய ஒரு பகுதி தான். இது வந்து நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது யாமினிக்கும் தெரியும். அதனாலதான் அவ ரொம்ப ஒரு ஹோப்போட அவன் கூட இருந்துட்டு இருப்பா. அப்போ இது வந்து ஒரு கடந்து போகக்கூடியதுதான். கடைசி வரைக்கும் யாரு நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். காதல் கொண்டேன் படத்துல சின்ன வயசுல செக்ஷுவல் ட்ராமாவை அனுபவிச்ச வினோத்துக்கு திவ்யா ஒரு ஃப்ரெண்டா கூட இருந்து ஹெல்ப் பண்ணுவா. இது ஒரு நட்புறவு. அதுவே கொஞ்ச நாள் கழிச்சு வினோத்துடைய பிஹேவியர் வந்து ஹார்ம்ஃபுல்லா மாறினதுக்கு அப்புறம் அவன் என்னதான் மோசமான வாழ்க்கையை அனுபவிச்சிருந்தாலையும் இவ வந்து வினோத் கூட போகாம தான் காதலிச்சவனோட தான் போவா. அதே சமயம் அவளுக்கு வினோத் மேல அக்கறையும் இருக்கும். சினிமால ஒரு காட்சியை விமர்சனம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த காட்சியுடைய நோக்கம், அதோட கான்டெக்ட்டை புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த புரிதல் இல்லாம படத்தை அணுகும் போதுதான் படங்கள் வந்து மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் ஆகுது. முடிவா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஒரு தனிநபர் வாழ்க்கையுடைய குறிப்பிட்ட பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு அது மேல நம்மளுடைய கோட்பாடை திணிக்கும் போது அது நிச்சயமா நம்மளை தவறான முடிவுக்கு தான் கொண்டு போகும். உதாரணத்துக்கு without God everything is பர்மிட்டட்னு தஸ்தவஸ்கியுடைய ஒரு கோட் இருக்கு. இதை ஒரு கோட்டா மட்டும் படிக்கிறவன் நிச்சயமா தஸ்தவஸ்கியை வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர்னு தான் நினைப்பான். அதுவே அவருடைய கர்மசோவ் பிரதர்ஸ் நாவலை முழுசா படிக்கும் போதுதான் அவர் என்ன கான்டெக்ட்ல இதை சொல்லியிருக்காருங்கிறதுக்கான தெளிவான புரிதல் வந்து நமக்கு கிடைக்கும். செல்வராகவன் தான் கணவனுடைய கஷ்ட காலத்துல எல்லா பெண்களும் கூடவே தான் இருக்கணும்னு சொல்ல வரல, ஆனா யாமினி கூட இருப்பா அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அதே மாதிரி நாங்களும் என்ன சொல்றோம்னா, யாமினியுடைய இடத்துல ஒரு பெண்ணா இருக்கணும்னு சொல்லல, அது ஒரு ஆணாவும் இருக்கலாம், இருக்கணும்.